ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப்பு க்ளோஸ் பண்ண வச்சுக்க நீங்க சாப்பாடு வீடியோ எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. நமக்கு இன்னைக்கு தோசை தான். என்ன தடை இருந்தா? எல்லாரும் உங்க வீட்டுல பொங்கலுக்கு கோலம் எல்லாம் ராத்திரி போட்டு வச்சுட்டீங்களா? அப்புறம் வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? ஏன்னா மோஸ்ட்லி இப்போ காலையில வந்து பொங்கலுக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால நிறைய வீடுகள்ல ராத்திரியே கோலம் எல்லாம் போட்டு வச்சிருவாங்க. போட்டு வச்சாச்சாங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம தோசை. நாளைக்கு காலையில முத வேலையை எப்படியாவது பொங்கல் வீடியோ எல்லாம் முடிச்சுட்டு இட்லி பொடி அக்காகிட்ட போய் இட்லி பொடியை வாங்கணும். அந்த அக்கா வந்து நல்லா கோச்சிக்கிடுவாங்க. நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷலுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் கரும்பெல்லாம் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? ஒரு கட்டு வாங்கியிருக்கீங்களா, ஒன்று வாங்கியிருக்கீங்களா, 10 வாங்கியிருக்கீங்களா? எதா இருந்தாலுமே இருக்கிறத வச்சு என்ன பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. கடவுள் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுக்கட்டும். ஓகேவா? பழையன கழிவது புதியன புகுவதுன்னு சொல்ற மாதிரி தான் பழைய கவலைகள் எல்லாம் மறந்து நாளையிலேருந்து உங்களுக்கு நல்லபடியா சந்தோஷம் தலைக்கட்டும்னு நான் வாழ்த்திக்கிறேன். எங்க கஸ்தூரி பாயோட போகி வாழ்த்தும் உங்களுக்கு. அப்படியே நம்ம தோசையை மாத்தி போடலாமா? சக்சஸ். இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில நாளைக்கு ஒரு சூப்பரா திருப்பி போட்டு ஒரு திருப்பு முனை அடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். முடிச்சு தலைக்கு. Thank you.